தமிழ் நண்பர்களுக்கு வணக்கம். திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் மலைப்பகுதியில் 2 ஏக்கர் விவசாய நிலம் விற்பனைக்கு வந்துள்ளது. காப்பி செடி, மிளகு கொடி, ஆரஞ்சு மரம், பலா மரம், வேங்கை மரம், சவுக்க மரம் மற்றும் பல வகையான மர வகைகள் இருக்கிறது. தோட்டத்தை சுற்றிலும் பாதுகாப்பிற்காக பென்சிங் வேலி அமைக்கப்பட்டுள்ளது. சிறப்பான பராமரிப்பில் உள்ள நல்ல வருமானம் தரக்கூடிய இந்த விவசாய நிலம் 1 ஏக்கர் 6.75 லட்சம். மேலும் விவரங்களுக்கு வீடியோவில் இருக்கும் நம்பரை தொடர்பு கொள்ளவும். நன்றி.